அண்மை செய்தி. மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 5 பேர் பலியாகியுள்ளதாகவும் 25 பேர் படுகாயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். விபத்து குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
கீதா, வணக்கம். மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் பயங்கரமான ரயில் விபத்து ஏற்பட்டுள்ளது. 5க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர், 25க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கின்றனர். டார்ஜிலிங்கில் கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மீது சரக்கு ரயில் மோதியதாக இது கூறப்படுகிறது. ஜல்பைகுரி அருகே இந்த விபத்து நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் சீல்டாவுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில்தான் இந்த மோதல் காரணமாக இந்த ஒரு கோர விபத்து நடந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதில் 2 ரயில்களும் ஒன்றோடு ஒன்று மேல் சாய்ந்து தடம் புரண்டிருக்கின்றன. இந்த சம்பவம் நடந்திருப்பது அப்பகுதியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒடிசா மாநிலத்துல இதே போன்ற விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதுல 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அந்த சம்பவமே மீளாத நிலையில தற்பொழுது மேற்கு வங்க மாநிலத்துல மீண்டும் ஒரு ரயில் விபத்து நடந்திருக்கிறது. மக்கள் மத்தியில ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது சொல்லலாம். 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர், 25க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கின்றனர். அவர்கள் எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக அம்மாநில அரசு கூறியிருக்கிறது. இந்த ரயில் விபத்து தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்பு குழுவினர் மீட்பு நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்காங்க. சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசார், NDRF வீரர்கள் மற்றும் அங்குள்ள பொதுமக்கள் இணைந்து இந்த ஒரு மீட்பு நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காங்க. இந்த விபத்துல 5 பேர் பலியானதாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் 25க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறனர். அவர்கள் உயர் சிகிச்சைக்காக அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். விபத்துக்குள்ளான பகுதிகள் ரயிலின் பெட்டிகள் பழைய ரயில் பெட்டிகள் என்பதால் உயிர் சேதம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பழைய ரயில் பெட்டிகள் அதிக தடிமான இரும்பு தகடுகள் கொண்டு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில மேலும் இந்த ரயில் விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி செல்ல உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் இந்த விபத்துக்கு குறித்து இரங்கல் பதிவை தெரிவித்திருக்கிறார். எக்ஸ் தள பதிவுல மம்தா பானர்ஜி இரங்கல் பதிவை தெரிவித்திருந்த நிலையில இந்த விபத்து பற்றி பேசுகையில் தனது பதிவில் டார்ஜிலிங் மாவட்டத்துல உள்ள பன்சிதேபா பகுதியில் நடந்த இந்த சோகமான ரயில் விபத்து பற்றி அறிந்த நான் அதிர்ச்சி அடைந்ததாகவும் கஞ்சன்ஜங்கா ரயில் எக்ஸ்பிரஸ் இந்த விபத்து குறித்து விரிவான தகவல் பெற காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சிக்னலை தாண்டிய சரக்கு ரயில் கஞ்சன்ஜங்கா ரயிலின் பின்பகுதியில் மோதியதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. NDRF பிரிவு குழுவினர் மற்றும் 15 ஆம்புலன்ஸ்கள் மக்களை மீட்க சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து ரயில்வே அமைச்சரும் மாநில அமைச்சரும் அமைச்சகத்தின் வார் ரூமில் இருந்து ஆய்வு செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்தில் 5 பேர் பலியாகி இருப்பதாகவும் உறுதியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மீது சரக்கு ரயில் மோதிய வேகத்துல ரயிலின் பெட்டிகள் தடம் புரண்டு சரக்கு ரயிலின் என்ஜினுக்கு மேல் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்தை அடுத்து பயணிகள் மத்தியில அதிக ஒரு பீதி ஏற்பட்டிருக்கிறது. பலத்த அலறல் சத்தம் கேட்டதாகவும் இந்த விபத்துல பல பயணிகள் காயம் அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் காயம் அடைந்தவர்களின் எண்ணிக்கையானது 25க்கும் மேற்பட்ட தாண்டி விட்டதாகவும் அம்மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விபத்து பகுதியில போர்க்கால அடிப்படையில மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விபத்து குறித்து தகவல் அறிய தொலைபேசி உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசி எண்களானது 03323508794 BSNL நம்பரும், ரயில்வே எண்ணான 0332383326 ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் ரயில்வே துறை கூறியிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு 50க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் NDRF வீரர்கள், ஆம்புலன்ஸ் மற்றும் பொதுமக்கள் என பலரும் உயிர்களை மீட்டெடுக்க வேண்டும் என ஒரு துரித நடவடிக்கையில ஈடுபட்டு வருகிறாங்க. கூடிய விரைவில் பொதுமக்களை அனைவருமே மீட்கப்படுவார்கள் என்று அம்மாநில அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு 100க்கும் மேற்பட்டோர் ஒடிசா ரயில் விபத்துல இறந்த சூழ்நிலையில தற்பொழுது இந்த ஒரு உயிரிழப்பு என்பது ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பல தலைவர்கள் இதற்காக எக்ஸ் தளத்துல இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். கீதா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.